அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, சிக்ஸ்த்து டு டென்த்து பொதுத்தமிழ் ஒரு ஒரு வினாக்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் தாத்தா உவேசா. குறிஞ்சிப்பாட்டு என்னும் சுவடியில் எத்தனை வகையான பூக்கள் இருந்தன? தொண்ணூற்றி ஒன்பது. ஸோ தொண்ணூத்தொம்பது பூ வகைகள் இருந்திருக்கு. ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் இடங்கள்: கிழத்திசை சுவடிகள் நூலகம் சென்னை, அரசு ஆவண காப்பகம் சென்னை, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை, சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூர். அந்த நாலு இடத்துல தான் ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படுது. உவேசா பிறந்த ஊர் எது அப்படின்னா திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தமநாதபுரம். உவேசா பிறந்த ஊர் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உத்தமநாதபுரம். உவேசாவின் தந்தை பெயர் வேங்கட சுப்பு. உவேசாவோட தந்தை பெயர் வந்து வேங்கட சுப்பு. உவேசாவோட இயற்பெயர் என்ன அப்படின்னா வேங்கட ரத்தினம். வெங்கட ரத்தினம். இவரோட முழு பெயர் என்ன அப்படின்னா உத்தமநாதபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். இவரோட முழு பெயர் என்ன அப்படின்னா உத்தமநாதபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் அப்படின்றதுதான் உவேசாவோட முழுமையான பெயர். உவேசா வாழ்ந்த காலம் பத்தொன்பது ரெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்துல இருந்து இருபத்தி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு. உவேசாவின் வாழ்க்கை வரலாறு டேஷ் என்னும் பெயர்ல நூலாக வெளிவந்தது. ஸோ உவேசாவின் வாழ்க்கை வரலாறு டேஷ் என்னும் பெயர்ல நூலா வெளிவந்திருக்கு அப்படின்னா என் சரிதம். பதில் என் சரிதம். உவேசா தன் வாழ்க்கை வரலாற்றை டேஷ் என்னும் இதழில் தொடராக எழுதியிருக்காரு அப்படின்னா ஆனந்த விகடனில் எழுதியிருக்காரு. ஸோ உவேசா வந்து ஆனந்த விகடனில் அவரோட வாழ்க்கை வரலாற்றை ஒரு தொடராக எழுதியிருக்காரு. உவேசா நூல் நிலையம் சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டுல நிறுவப்பட்டுச்சு. உவேசா அவர்கள் தமிழ் பணிகளை பாராட்டி வெளிநாட்டு அறிஞர் யார்? உவேசாவோட தமிழ் பணிகளை பாராட்டின வெளிநாட்டு அறிஞர் யாரு அப்படின்னா ஜியு போப்பும் சூலியன் வின்சோன் இவங்க தான் இவரோட தமிழ் பணிகளை பாராட்டினது. நடுவண அரசு உவேசாவிற்கு எப்போது அஞ்சல் தலையை வெளியிட்டாங்க? ஸோ நடுவண அரசு உவேசாவுக்கு எப்போ வந்து அஞ்சல் தலையை வெளியிட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. உவேசா நினைவு இல்லம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா உத்தமநாதபுரத்தில். சரிங்களா? உவேசாவோட நினைவு இல்லம் எங்கே வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னா உத்தவ உத்தமநாதபுரத்தில் இருக்கு. குறிஞ்சிப்பாட்டு என்னும் நூலின் ஆசிரியர் கபிலர்.
கடைசி வரை நம்பிக்கை. சடகோவின் முழு பெயர் வந்து சடகோ சா சாசாகி. சடகோ சாசாகி. சடகோ எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னா ஜப்பான், ஹிரோஷிமா நாட்டை சேர்ந்தவர். ஸோ சடகோ வந்து ஜப்பான் நாடு, ஹிரோஷிமா சேர்ந்தவர் அவர். ஜப்பானியர் வணங்கக்கூடிய பறவை கொக்கு. சடகோ நாள் ஒன்றுக்கு எத்தனை கொக்குகளை செய்தார்? இருபது கொக்குகள். சடகோ வந்து நாள் ஒன்றுக்கு எத்தனை கொக்குகளை செஞ்சா அப்படின்னா இருபது கொக்குகளை செஞ்சாங்க. சடகோவுக்கு எத்தனை வயதுல புற்றுநோய் ஏற்பட்டது? பதினோரு வயதுல. ஸோ சடகோவுக்கு எத்தனை வயதுல புற்றுநோய் ஏற்பட்டது அப்படின்னா பதினோரு வயதுல புற்றுநோய் ஏற்பட்டது. சடகோ இறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் நாள். ஸோ சடகோ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் நாள் பார்த்தீங்க அப்படின்னா மரணம் அடைஞ்சாங்க. ஸோ சடகோ மொத்தம் எத்தனை கொக்குகள் சேர்ந்தார்? ஸோ சடகோ வந்து மொத்தமாக எத்தனை கொக்குகள் செய்திருந்தார் அப்படின்னா அறுநூத்தி நாற்பத்தி நாலு கொக்குகளை செஞ்சிருந்தார். சடகோவின் தோழிகள் எத்தனை கொக்குகளை செஞ்சாங்க? முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. சடகோ வந்து அறுநூத்தி நாற்பத்தி நாலு கொக்கு செஞ்சாங்க. இவங்க தோழிகள் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு கொக்குகளை செஞ்சிருந்தாங்க. சடகோவிற்கு எங்கு நினைவாலயம் கட்டினாங்க? சடகோவுக்கு எங்கே வந்து நினைவாலயம் கட்டினாங்க அப்படின்னா ஹிரோஷிமா நகர் மையத்தில், ஹிரோஷிமா நகருடைய மையத்தில் கட்டியிருந்தாங்க. சடகோவின் நினைவாலய நினைவாலயத்தின் பெயர் என்ன? சடகோவின் நினைவாலயத்தின் பெயர் என்ன அப்படின்னா குழந்தைகள் அமைதி நினைவாலயம். குழந்தைகள் அமைதி நினைவாலயம்.